நண்பர்களே, அழகாகவும் ஆரோக்கியமாகவும் எப்போதும் இளமையாகவும் இருக்க யார் ஆசைப்பட மாட்டார்கள்? எல்லோருமே தங்களை பார்க்க அழகாக இருக்க வேண்டும், இளமையாக தோன்ற வேண்டும், ஒருபோதும் நோய் வரக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்று வாழ்க்கையில் அதிகமான மன அழுத்தம், டிப்ரெஷன், கவலை, தூக்கமின்மை போன்ற காரணங்களால் இருபத்தைந்து வயதிலேயே பல இளைஞர்கள் ஐம்பது வயது மனிதர்கள் போல தோற்றமளிக்கிறார்கள். அப்படியென்றால் சிந்தித்துப் பாருங்கள், உண்மையில் ஐம்பது வயதை கடந்தவர்களின் நிலை எப்படி இருக்கும்? நண்பர்களே, முதுமையிலும் கூட உங்களை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் சக்தியுடன் வைத்திருக்கும் ஆறு அற்புதமான பழங்களைப் பற்றித்தான் இன்று நான் உங்களிடம் சொல்லப் போகிறேன். இயற்கை தாய் நமக்கு கொடுத்துள்ள இந்த பழங்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினால் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் பெரும்பாலும் நாம் என்ன செய்கிறோம்? ஆரோக்கியமாக இருக்கவும் இளமையாக தோன்றவும் மருந்துகளையும் விலையுயர்ந்த கெமிக்கல் பொருட்களையும் பயன்படுத்துகிறோம். நான் உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். இந்த செயற்கை பொருட்கள் உங்களை இளமையாக வைத்திருப்பதற்கு பதிலாக உடலில் பலவித நோய்களை உருவாக்குகின்றன. அதனால் நீங்கள் உண்மையாகவே இளமையாக இருக்க விரும்பினால், நோய்களிலிருந்து தூரமாக இருக்க நினைத்தால் இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்க வேண்டும். இந்த அறிவை உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் கண்டிப்பாக பகிருங்கள். அடுத்து ஆயுர்வேத குருவின் கதை. ஒரு காலத்தில் ஆயுர்வேதத்தில் மிகுந்த ஞானம் கொண்ட ஒரு மகான் குரு இருந்தார். ஒரு நாள் அவர் தன் குடிலுக்கு செல்லும் வழியில் ஒரு சிறிய கிராமத்தை கடந்து சென்றார். அவர் நீண்ட தூரம் பயணம் செய்திருந்ததால் சிறிது நேரம் இங்கே ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தார். குருவுடன் அவருடைய சீடர்களும் இருந்தனர். ஒரு பெரிய மரத்தின் அடியில் குரு அமர்ந்ததை பார்த்ததும் அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரை சுற்றி கூடினர். அனைவரும் பணிந்து வணங்கி, நீங்கள் மிகப்பெரிய ஞானி என்று கேள்விப்பட்டோம், தயவு செய்து எங்களுக்கு சிறிது அறிவை வழங்குங்கள் என்று கேட்டார்கள். அவர்களின் வார்த்தைகளைக் கேட்ட குரு சிரித்தபடியே கேட்டார், சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு வயதான மனிதர் எழுந்து சொன்னார், மகாராஜா, எனக்கு இப்போது நாற்பது வயதாகிறது. ஆனால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. எப்போதும் உடல் சோர்வு, கால்கள் சரியாக செயல்படவில்லை, சிறிது தூரம் கூட நடக்க முடியவில்லை. என் உடலில் பல நோய்கள் குடிகொண்டுள்ளன. பல இடங்களில் சிகிச்சை செய்தேன், ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. என் வாழ்க்கையில் இன்னும் நிறைய ஆண்டுகள் இருக்கின்றன. இந்த நிலையில் தொடர்ந்தால் விரைவில் மரணம் வந்துவிடும் போல இருக்கிறது. தயவு செய்து எனக்கு ஒரு தீர்வை கூறுங்கள். அதே நேரத்தில் இருபத்தைந்து வயதான ஒரு இளைஞன் எழுந்து நின்றான். ஆனால் அவனை பார்த்தால் ஐம்பது வயதுக்கு மேலிருப்பவன் போலவே தோன்றினான். அவனும் குருவை வணங்கி கூறினான், மகாராஜா, எனக்கு வயது இருபத்தைந்து தான். ஆனால் முகத்தில் சுருக்கங்கள், உடலில் சக்தி இல்லை. சிறிய வேலை செய்தாலே மிகவும் சோர்வாகி விடுகிறேன். எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியவில்லை. பணம் செலவாகாத ஆனால் முழுமையான ஆரோக்கியத்தை திரும்பப் பெற உதவும் ஒரு எளிய வழியை சொல்லுங்கள். இவர்களின் பிரச்சனைகளை கேட்ட குரு மென்மையாக சிரித்தபடி சொன்னார், உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் என்னிடம் ஒரு தீர்வு இருக்கிறது. இதற்கு அதிக செலவு கிடையாது. உங்களுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. இதை கேட்ட மக்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். அவர்கள் கேட்டார்கள், தயவு செய்து அதை விரிவாக சொல்லுங்கள். அப்போது குரு சொன்னார், ஒரு மனிதன் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஆறு பழங்களைப் பற்றி இன்று நான் சொல்லப் போகிறேன். குறிப்பாக ஐம்பது வயதை கடந்தவர்கள் இந்த பழங்களை சாப்பிட்டால் எந்த ஆரோக்கிய பிரச்சனையும் வராது. நீங்கள் எப்போதும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். முதல் பழம் பப்பாளி. ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு உயிர் கொடுக்கும் மருந்து என்றால் அது பப்பாளிதான். பப்பாளி இயற்கை தாயின் அற்புதமான பரிசு. இதில் விட்டமின்கள், மினரல்கள், ஃபைபர் மிகுந்த அளவில் உள்ளது. Vitamin A, B, C, D, இரும்பு, பாஸ்பரஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் எல்லாம் இதில் நிறைந்துள்ளன. வயது கூடுவதுடன் நமது செரிமான சக்தி குறைந்து விடுகிறது. பப்பாளியில் உள்ள பாப்பைன் என்சைம் செரிமானத்தை பலப்படுத்துகிறது. உணவில் உள்ள சத்துக்களை உடல் எளிதாக உறிஞ்ச உதவுகிறது. அடிக்கடி சளி, இருமல் வருபவர்களுக்கு பப்பாளி மிகவும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தோல் வறட்சி, சுருக்கங்களை குறைக்கிறது. பப்பாளியில் உள்ள லைகோபீன் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. இரண்டாவது பழம் மாதுளை. மாதுளை குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற பழம். ஐம்பது வயதுக்குப் பிறகு நினைவாற்றல் குறைய ஆரம்பிக்கிறது. மாதுளை மூளையின் செயல்திறனை அதிகரிக்கிறது. அல்சைமர்ஸ் போன்ற நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இதய நோய்கள் வராமல் காக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மூட்டு வலி, எலும்பு வலியை குறைக்கிறது. இரத்தத்தை அதிகரிக்கிறது. மூன்றாவது பழம் இளநீர். இளநீர் எல்லா வயதினருக்கும் ஏற்றது. உடலை முழுமையாக ஹைட்ரேட் செய்கிறது. மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. உடல் எடையை கட்டுப்படுத்துகிறது. தோலுக்கு இயற்கையான ஒளி தருகிறது. அடுத்த பழம் ஆப்பிள். ஒரு நாள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் டாக்டரை சந்திக்க வேண்டியதில்லை. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. எலும்புகளை வலுப்படுத்துகிறது. தோல் மற்றும் முடிக்கு நல்லது. அடுத்த பழம் உலர் திராட்சை, கிஸ்மிஸ். இரும்பு, பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. எலும்புகளை வலுப்படுத்துகிறது. மலச்சிக்கலை முழுமையாக நீக்குகிறது. உடலுக்கு உடனடி சக்தி தருகிறது. சர்க்கரை நோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனைப்படி மட்டுமே சாப்பிட வேண்டும். அடுத்த பழம் எலுமிச்சை. இதில் விட்டமின் சி நிறைந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சிறுநீர்க்கற்கள் உருவாவதை தடுக்கிறது. தோலுக்கு ஒளி தருகிறது. வயதான தோற்றத்தை குறைக்கிறது.
எப்போது சாப்பிட வேண்டும்? காலை வெறும் வயிற்றில் சில பழங்கள், மாலை உணவுக்கு முப்பது நிமிடம் முன் சில பழங்கள். அளவோடு சாப்பிடுங்கள். அதிகமும் வேண்டாம், குறையும் வேண்டாம். இந்த ஆறு பழங்களை தினசரி வாழ்க்கையில் சேர்த்துக் கொண்டால் நீங்கள் காண்பது இளமை, ஆரோக்கியம், உற்சாகம், நோயில்லா வாழ்க்கை. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டதை கமெண்டில் சொல்லுங்கள்.